இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And B-Roll Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சேற்றுப்புண் பற்றி தான். இப்போ மழை காலத்தினால நிறைய பேருக்கு அந்த தண்ணியில் வந்து கால் ஊறி ஊறி நிறைய புண்ணு வருது. அந்த புண்ணு வரதுக்கு காரணம் வந்து அந்த மண்ணு தான். அந்த சேற்றுப்புண் வந்துச்சுன்னா நம்ம அஞ்சு விஷயங்கள் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும். அது என்னென்ன விஷயம், எப்படி அதை தடுக்க முடியும் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மழைக்காலம் வந்தாலே பாதங்களில் ஈரப்பதம் எப்போதுமே இருக்கும். கால் தொற்று மற்றும் புஞ்சைக்கான சூழலாக இருக்கும். மழைக்காலத்தில் கால் பராமரிப்பு செய்தாலும் தொற்று எளிதாக பரவும். இதுல குறிப்பிடத்தக்கது இந்த சேற்றுப்புண். அடிக்கடி சேற்றுப்புண்ணால் அவதிப்படுறவங்க மழைக்காலத்துல சேற்றுப்புண் வருவதை தடுக்க என்ன செய்வது என்பதை இங்கு தெரிஞ்சுக்கோங்க. மழைக்காலம் வெப்பத்திலிருந்து நிவாரணம் அளிக்கும் என்றாலும் அது புஞ்சை தொற்று நோய்களின் அதிக ஆபத்தை கொடுக்கும். ஏன்னா ஈரமான சூழல்ல தான் இந்த புஞ்சை செழித்து வளரும். மழைக்காலம் இந்த நுண்ணுயிர்களுக்கு சரியான இனப்பெருக்கம் செய்யும் இடமாக இருப்பதனால தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அவற்றிலும் எப்போதும் ஈரப்பதமான இடங்கள்ல வேலை செய்யறவங்க கால்கள்ல புஞ்சை தொற்று அல்லது சேற்றுப்புண் எளிதாகவே பரவுது. இதை எப்படி தடுப்பது என்பது குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். மழைக்காலத்துல சேற்றுப்புண்ணோட அபாயம் என்பது கால்கள்ல உண்டாகும் புஞ்சை தொற்று நோய் தான். கால் விரல்களுக்கு இடையில இருக்கும் தோலை இது பாதிக்குது. இந்த தொற்றுக்கு காரணம் வந்து அந்த புஞ்சை டீனியா ஆகும். புஞ்சைனா அந்த பாக்டீரியா. இந்த நிலையில கால் விரல்களுக்கு இடையே அரிப்பு மற்றும் எரிச்சல் உண்டாக செய்யும். தோல் வறண்டு செதில்கள் போன்று தோற்றத்துடன் இருக்கும். சிலருக்கு லேசாக ரத்தம் வர ஆரம்பிக்கும். பாதத்துல கொப்பளங்களும் புண்ணுகளும் இருக்கலாம். அதிக உபாதையை உண்டு செய்யும் சேற்று புண்ணு உண்டாவதை எப்படி தடுக்கலாம்? முதல்ல வந்து பாதங்களை எப்பவுமே காய வச்சுக்கணும். நம்மளோட பாதம் வந்து எப்பவுமே காஞ்சி இருக்கிறது மூலம் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். இதனால பாக்டீரியா செழித்து வளராமல தடுக்குது. வீட்டுல வேலை செய்யும் இல்லத்தரசிகள் மட்டும் கிடையாது, வெளியில சென்று வந்து பிறகு ஈரமான காலணிகள் மற்றும் காலுறைகள் அணிந்திருக்கிறதுனால அதையும் அகற்ற வேண்டும். பிறகு கால்களை கால் விரல்களுக்கு இடையில் என மெல்லிய துணி கொண்டு நல்லா தொடச்சி கால் விரல்கள் நன்றா காய வச்சுக்கணும். இதன் மூலம் கால்கள் உலர்வாக இருப்பதோடு தொற்றும் பரவுவதை அது தடுக்க செய்யுது. அடுத்தது சரியான காலணிகளை நம்ம தேர்ந்தெடுத்து போட்டுக்கணும். கால்களை இறுக்கமாக வைக்கும் காலணிகள், ஷூக்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். கால்களுக்கு காத்து போற மாதிரியான திறந்த காலணிகளை நம்ம போட்டுக்கணும். சருமம் காற்று புக உதவியாக இருக்கும். அதாவது அந்த காத்து வந்து கால்களுக்கு இடையே போகணும். அந்த மாதிரியான செருப்புகளை நம்ம தேர்ந்தெடுத்து போட்டுக்கணும். மேலும் இறுக்கமான காலணிகளை அணியும் போது அது காலணிகள்ல நீர் புகுந்து நீண்ட நேரம் தேங்கவும் வாய்ப்பு இருக்கு. அதை தவிர்க்க காலணிகள் சற்று தளர்வாக இருக்கணும். இறுக்கமாக போடாம கொஞ்சம் லூசா தான் போடணும். அதே போன்று காலணிகளை வேற யாருக்கும் பகிரக்கூடாது. நீங்க போட்டிருக்க செருப்பை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்க போட்டுக்க கூடாது. ஏன்னா அவங்களுடைய பாக்டீரியா நம்மளுக்கு பாதிக்கும். இதன் மூலம் பாக்டீரியா தொற்று பரவுவதை நம்மளால தடுக்க முடியும். அடுத்தது, கால்கள்ல தொற்று வருவதை தடுக்க சுகாதாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். தொற்று நோய் தவிர்க்க சுத்தமான காஞ்ச கால் அணிகளை நம்ம அணியணும். காட்டனால செய்யப்பட்ட காலுறை அணிவதன் மூலம் ஈரப்பதத்தை அது உரிய செய்யும். அதாவது சாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து காட்டனால செய்யப்பட்ட சாக்ஸை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணணும். ஈரமான காலணிகளுடன் வீட்டுக்குள்ள நுழைவதனால காலணிகளை சுத்தம் செய்து உலர வைத்து மீண்டும் நம்ம பயன்படுத்தணும். கிருமி நீக்கம் செய்ய இது உதவியா இருக்கும். அதிக கிருமி உள்ள இடத்துல நம்ம இருந்தோம்னா பாக்டீரியா அல்லது புஞ்சை தொற்று கிருமி நாசினி தெளிப்பு நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம நிறைய பாக்டீரியா இருக்கிற இடத்துல நம்ம இருக்கும் பொழுது அது நம்மளுக்கு ஒட்டிட்டே தான் இருக்கும், அது நம்மளை விட்டு போகாது. அந்த டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணோம், கிருமி நாசினி அதில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா அந்த பாக்டீரியா எல்லாமே செத்துரும். அதே மாதிரி கால் விரல்களுக்கு இடையே லோஷன் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த லோஷன் என்ன பண்ணுதுன்னா நம்ம காலோட விரலை வந்து ஈரப்பதமாகவே வச்சுக்குது. அதனால இயன்றவரை கால்களுக்கு இடையில துடைச்சு உலர வைக்கணும். அதே மாதிரி தினசரி பாதங்களை நம்ம சுத்தம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கால்களை வெதுவெதுப்பான நீர்ல சுத்தம் செஞ்சு சோப்பினால் நல்லா கழுவிடணும். குறிப்பாக கால் விரல்களுக்கு நடுவுல இடையில் இருக்கும் பகுதிகளில் கவனமா கிளீன் பண்ணணும். ஏன்னா அதுலதான் நிறைய பாக்டீரியா போய் உட்காந்துருக்கும். பிறகு பாதங்களை நன்றாக காய வச்சிடணும். அதே போன்று மழையில நனைந்த பிறகும் பாதங்களை சுத்தமாக நம்ம கழுவிட்டு காய வச்சிடணும். இறந்த சருமத்தை அகற்ற பாதங்கள்ல வாரம் ஒரு முறை மென்மையான ஸ்கிரப் அல்லது பியூமிஸ் ஸ்டோன் பயன்படுத்தி தேய்க்கலாம். இதனால பாதங்கள் தொற்று வராமலே பளிச்சென்று இருக்கும். இதனால பாதங்கள்ல தொற்று பரவாமல் பளிச்சென்றும் இருக்கும். அதே மாதிரி சேற்று புண் வருவதை அறிந்தால் உடனே நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்களில் புஞ்சைக்கான அறிகுறி தென்பட்டுச்சுன்னா சில வீட்டு வைத்தியங்கள் மூலம் இதை நம்ம நீக்கி விடலாம். தேயிலை மர எண்ணெய் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கடையில விற்கும். புஞ்சை எதிர்ப்பு புண்ணுகளுக்கு பெயர் பெற்றது டீ ட்ரீ ஆயில்னு சொல்லும் போது அது வந்து இந்த பாக்டீரியாவை சாகடிக்கிறதுக்கான ஒரு எண்ணெய். இது புஞ்சை தொற்றை குறைக்கிறதுக்கு உதவும். வினிகர் வினிகர் வந்து தண்ணீர்ல கலந்து பாதங்களை அதுல ஊற வச்சோம்னா இந்த புஞ்சை வளர்ச்சி அடியோட அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோஷன் இருக்கு. பாதத்தை மேற்பரப்பில் உள்ள புஞ்சை மற்றும் தொற்று நோயை ஏற்படுத்தும் பாக்டீரியாவை கொல்லும் என்று சொல்லப்படுது இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு. இதெல்லாம் நம்ம அது மேல ஊத்திட்டோம்னா இந்த பாக்டீரியா அதை செத்து போயிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா சேற்று புண்ணு டக்குன்னு நம்மளை விட்டு ஒளிஞ்சிரும். அதே மாதிரி இறுதியா நம்ம என்ன சொல்றோம்னா, சேற்று புண்ணு அறிகுறி புண்ணு வர ஆரம்பிச்சதுன்னா நம்ம கண்டிப்பா அதுக்கு மேல அதுக்கு மேல புண்ணு வர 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 அது ரொம்ப தீவிரம் அடையும் பொழுது நீங்க மருத்துவரை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.